அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்கள். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இந்த ஆண்டின் முதல் 6 மாதங்களுக்குள் 18 பில்லியன் ரூபாய் லாபத்தை ஈட்டியுள்ளது. காலி கரந்தெனிய கொட்டவில பகுதியில் உள்ள வீடொன்றில் தாயொருவரும் மகனும் வெட்டி கொலை. அடுத்த ஆண்டும் நாட்டின் மாணவர்களுக்காக சீனாவிடமிருந்து பாடசாலை சீருடை. ராணுவ சதித்திட்டத்திற்கு சதித்திட்டம் தீட்டிய குற்றச்சாட்டில் பிரேசிலின் முன்னாள் ஜனாதிபதிக்கு சிறை தண்டனை. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இந்த ஆண்டின் முதல் 6 மாதங்களுக்குள் 18 பில்லியன் ரூபாய் லாபத்தை ஈட்டியுள்ளது. இந்த லாபத்தினூடாக பெட்ரோலிய துறையின் அபிவிருத்திக்காக சில புதிய செயற்திட்டங்களை ஆரம்பித்துள்ளதாக அதன் முகாமைத்துவ பணிப்பாளர் மயூர நிதிகுமார தெரிவித்துள்ளார். இதனூடாக முத்துராஜவல முனையத்திலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் வரை விமான எரிபொருட்களுக்கான குழாய் கட்டமைப்பொன்றை நிர்மாணிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் கூறினார். இதற்காக விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு துறைமுகத்தில் இருந்து கொரோனாவு வரை புதிய குழாய் கட்டமைப்பை நிறுவ எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். திருகோணமலையில் உள்ள 24 எண்ணெய் குதங்களை அபிவிருத்தி செய்வதற்கான செயற்திட்டத்தின் கீழ் 4 எண்ணெய் குதங்கள் தற்போது அபிவிருத்தி செய்யப்பட்டு வருவதாகவும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். 5 பில்லியன் ரூபாய் தொகையை திரைசேரிக்கு வழங்க எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அடுத்த வருடத்திற்காகவும் நாட்டின் பாடசாலை மாணவர்களுக்கு இலவசமாக சீருடை துணிகளை வழங்க சீனா இணக்கம் தெரிவித்துள்ளது. இதற்கான ஒப்பந்தத்தில் இலங்கைக்கான சீன தூதுவர் மற்றும் கல்வி அமைச்சின் செயலாளர் ஆகியோர் கைச்சாத்திட்டுள்ளதாக கல்வி பிரதி அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரத்ன குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை மாணவர்களுக்கான சீருடையில் சீனாவினால் 5.17 பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காலி கரந்தேனிய கொட்டப்பில பகுதியில் உள்ள வீடொன்றில் தாயொருவரும் மகனும் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பிலான கிரைம் வாட்ச் தொகுப்பு அடுத்து. அப்பகுதி மக்கள் வழங்கிய தகவலுக்கு அமைய அவர்கள் இருவரது உடல்களும் நேற்று மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். 67 வயதுடைய தாய் மற்றும் அவரது 25 வயதுடைய மகன் ஆகியோரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளனர். குறித்த பெண் மற்றும் அவரது மகன் ஆகியோர் மட்டுமே அந்த வீட்டில் வசித்து வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொலைக்கான காரணம் இதுவரையில் கண்டுபிடிக்கப்படவில்லை. கொலை சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கரந்தெனிய போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
போதைப்பொருள் தொற்றை ஒழிப்பது அரசாங்கத்தின் முதல் மற்றும் முக்கிய கடமையாகும் என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவிக்கின்றார். நாட்டு மக்களும் இந்த கடமைக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
තව දුරටත් හොරු ආරක්ෂා කරන්න
இனி திருடர்களை பாதுகாக்காதீர்கள். இந்த போதைப் பொருட்களை கடத்துபவர்களை பாதுகாக்காதீர்கள். கிராம மட்டத்திலிருந்து நாம் அவர்களை எதிர்க்க வேண்டும். தற்போது ஐஸ் போன்ற பொருட்களை கொண்டு வந்து, கொள்கலன்களை கொண்டு வந்து குழிகளில் போட்டவர்கள் மண்வெட்டியால் தோண்டியவர்கள் அல்ல. இதனை குழிக்குள் போடுவதற்கும் இவற்றை தயாரிப்பதற்கும் இவற்றை கொண்டு செல்வதற்கும் உதவியவர்கள் பொருளாதார ஆதாயத்திற்காகவோ அல்லது பயத்தினாலோ கிராம மட்டத்திலிருந்து இதற்கு உதவி செய்தவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் இப்போது வாய் திறக்க வேண்டும் என்று நான் கூறுகின்றேன். இந்த குற்றங்களை செய்தவர்களை இனியும் சட்டத்திலிருந்து மறைத்து இருக்க விடாதீர்கள். இது யாருடைய கடமையோ பொறுப்போ அல்ல. இப்போது அது சமூக பொறுப்பு. சமூக பொறுப்பு என்பது நீங்கள் எங்கு பார்த்தாலும் இதனை எதிர்ப்பதாகும். ஏனெனில் அரசாங்கம் இவற்றை பாதுகாக்கவில்லை. அரசியல்வாதிகள் திருடர்களை பாதுகாத்தனர். அரசியல்வாதிகள் போதைப்பொருள் கடத்தல்காரர்களை பாதுகாத்தனர். பின்னர் அரசியல்வாதிகள் திருடினார்கள். அரசியல்வாதிகள் போதைப்பொருள் வர்த்தகம் செய்தனர். அப்படி ஒரு சகாப்தம் இருந்தது. இப்போது அந்த சகாப்தம் முடிந்துவிட்டது. அவர்களை மறைந்திருக்க விடாதீர்கள். அவர்களை அம்பலப்படுத்த வேண்டும். இப்போது மக்கள் வீதிகளில் இறங்கி இதற்கு ஆதரவளிக்க வேண்டும். அவர்களுடைய வீடு அல்லது கிராமம் அல்லது வேறு யாரை பற்றியும் அவர்களுக்கு தகவல் தெரிந்தால் போலீசார் வந்து இதோ போதைப்பொருள், இதோ போதைப்பொருள் வர்த்தகர்கள் என்று கூறும் வரை காத்திருக்காதீர்கள். அவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் உள்ளன. குறைந்தபட்சம் சில தகவல்களை வழங்குவதனூடாக கூட அவர்கள் இந்த விடயத்திற்கு உதவ முடியும் என்று நான் நம்புகின்றேன்.
මැදිහත් වෙන්න පුළුවන් කියලා මම විශ්වාස
மன்னார் நகரசபையால் மேற்கொள்ளப்பட்டுள்ள விசேட தீர்மானங்கள் குறித்து மன்னார் நகரசபையின் தலைவர் டேனியல் வசந்தன் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
ஞாயிறு தினங்களிலே காலை முதல் மதியம் 2 மணி வரை எந்த விதமான பகுதி நேர வகுப்புகளும் நடாத்தக்கூடாது என்று நாங்கள் எமது நகரசபையிலே தீர்மானம் எடுத்திருக்கின்றோம். மன்னார் நகரத்திலே போக்குவரத்துகளை ஒழுங்குபடுத்துவதற்காக பல இடங்களை ஒருவழி சாலையும் அதே போன்று வாகனங்களை தரித்து நிறுத்துவதற்காக பல இடங்களை அடையாளப்படுத்தி நாங்கள் மக்களுக்கு கொடுக்கிறதுக்காக தீர்மானித்திருக்கின்றோம். நகர சபைக்குட்பட்ட காணிகள் அனைத்தையும் எல்லைப்படுத்தி அந்த காணிகளை துப்புரவு செய்து அதை எல்லைப்படுத்துவதற்கான தீர்மானத்தை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். மன்னார் நகரத்திற்குள்ளே தனியாரோ அல்லது கனிய மண்ணோ யாருமே எந்த விதமான மண் அகழ்வுகளையும் மேற்கொள்ளக்கூடாது என்று நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதேபோன்று மன்னார் நகர சபையிலே இடம்பெற்ற ஊழல்கள் தொடர்பான விசாரணைகள் அனைத்தும் மிக வேகமாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலிருந்து ஒரு பிரிவினர் இங்கு வருகை தந்து எமது இந்த ஆவணங்களை பரிசீலித்து பார்த்திருக்கிறார்கள். இந்த ஊழல்களை செய்த நபர்கள் சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும்.
120 வரையான உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கொடுப்பனவுகள் டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது.
இதற்கமைய குறித்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அனைத்து கொடுப்பனவுகளையும் ஆன்லைன் ஊடாக மக்கள் செலுத்த முடியும் என பிரதி அமைச்சர் ருவன் செனரத் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த ஆண்டு இறுதிக்குள் அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கொடுப்பனவுகளையும் ஆன்லைன் ஊடாக செலுத்த வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் எனவும் பிரதியமைச்சர் கூறினார். பொதுமக்களுக்கு தமது இடத்திலிருந்தே உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கொடுப்பனவுகளை செலுத்துவதற்கான வெளிப்படை தன்மையினூடாக கொடுப்பனவு முறைமையை உருவாக்குவதே இதன் நோக்கமாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்து சமுத்திரத்தில் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாக்க இந்தியாவும் மொரீஷியஸும் இணக்கம். படுகொலை செய்யப்பட்ட சார்லி கிரீக்கிற்கு அமெரிக்காவின் உயரிய குடிமகனுக்கான விருதை வழங்கினார் ஜனாதிபதி ட்ரம்ப். ராணுவ சதிப்புரட்சிக்கு சதித்திட்டம் தீட்டிய குற்றச்சாட்டில் பிரேசிலின் முன்னாள் ஜனாதிபதிக்கு சிறை தண்டனை. இவை தொடர்பான விரிவான தகவல்களை உள்ளடக்கிய சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்த.
Getting you pictures of the
Hindu சமுத்திரத்தில் பிராந்தியத்தின் பாதுகாப்பு மற்றும் உறுதிப்பாட்டில் இணைந்து செயற்பட இந்தியாவும் மொரீஷியஸுக்கும் இடையில் புரிந்துணர்வு எட்டப்பட்டுள்ளது. இதற்காக மொரீஷியஸுக்கு $680 மில்லியன் நிதியுதவி வழங்க இந்தியா முன்வந்துள்ளது. இதில் மொரீஷியஸின் வரவு செலவு திட்டத்திற்காக $25 மில்லியன் நிதியுதவியும் உள்ளடங்குவதாக இந்துஸ்தான் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. மொரீஷியஸ் பிரதமர் நவீன் சந்திரா ராம்கூலம் 8 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தியாவிற்கு சென்றுள்ளார். எதிர்வரும் 16ஆம் தேதி வரை அவர் அங்கு தங்க உள்ளதுடன் நேற்று பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து சிநேகபூர்வ கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். உத்தரப்பிரதேஷ் மாநிலம் வாரணாசியில் இடம்பெற்ற இந்த சந்திப்பின் போதே மொரீஷியஸுக்கான நிதியுதவி அறிவிப்பை பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். பல நூற்றாண்டுகளாக இந்தியாவின் நாகரிகம் கலாசாரத்தின் அடையாளமாக காசி காணப்படுவதாகவும் மரபுகள் மதிப்புகள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே மொரீஷியஸை அடைந்து அந்நாட்டு மக்களின் வாழ்க்கை முறையில் ஆழமாக வேரூன்றியிருப்பதாகவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி இதன்போது தெரிவித்துள்ளார். மொரீஷியஸின் வளர்ச்சியில் இந்தியா நம்பகரமான மற்றும் முன்னுரிமை கொண்ட பங்குதாரராக இருப்பது பெருமைக்குரிய விடயம் எனவும் அவர் கூறியுள்ளார்.
emerging domains.
படுகொலை செய்யப்பட்ட சார்லி கிர்க்கிற்கு அமெரிக்காவின் உயரிய குடிமகனுக்கான விருதான மெடல் ஆஃப் ஃப்ரீடம் விருதை ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் நெருங்கிய நண்பரும் கன்சர்வேட்டிவ் செயற்பாளருமான சார்லி கிர்க் நேற்று சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். அமெரிக்காவின் யூட்டா மாநிலத்தில் உள்ள பல்கலைக்கழகம் ஒன்றில் நடைபெற்ற நிகழ்வின் போது அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டுள்ளது. சுமார் 3000 பேருக்கு மத்தியில் உரையாற்றிக் கொண்டிருந்த போது துப்பாக்கிதாரி சார்லி கிர்க்கின் கழுத்து பகுதியில் துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 31 வயதான சார்லி கிர்க் அமெரிக்காவில் உள்ள பல்கலைக்கழகங்களில் டொனால்டு ட்ரம்பிற்காக திறந்த வெளியில் விவாதங்களை நடத்தி வந்தமை குறிப்பிடத்தக்கது. கொலை தொடர்பில் இருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
Supreme Court found him guilty.
ராணுவ சதிப்புரட்சிக்கு சதித்திட்டம் தீட்டிய குற்றச்சாட்டில் பிரேசிலின் முன்னாள் ஜனாதிபதி ஜெயர் பொல்சனாரோவுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 5 பேர் கொண்ட உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் குழு முன்னாள் ஜனாதிபதிக்கு 27 ஆண்டுகளும் 3 மாதங்களும் சிறை தண்டனை விதித்து இன்று தீர்ப்பளித்துள்ளது. 2022 தேர்தலில் தோல்வியடைந்ததன் பின்னர் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளும் நோக்கில் சதித்திட்டத்தை முன்னெடுத்ததாக ஜெயர் பொல்சனாரோ மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தேர்தல் முடிவை நிராகரித்ததற்காக நாட்டில் கொந்தளிப்பான இயக்கத்தை தூண்டியதாகவும் அவர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இது நாட்டின் ஜனாதிபதியாக லூலா டா சில்வா பதவியேற்ற ஒரு வாரத்திற்கு பின்னர், அதாவது 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் தலைநகரான பிரேசிலியாவில் வன்முறைகள் வலுப்பெற காரணமாக அமைந்தன. இதுகுறித்து நீண்ட வழக்கு விசாரணைகளை தொடர்ந்து இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டதுடன் 5 நீதியரசர்களில் 4 முன்னாள் ஜனாதிபதி குற்றவாளி என தீர்ப்பளித்தனர். ஜனநாயக சட்டத்தின் ஆட்சி வன்முறையில் ஒழிக்க முயற்சித்தமை, அரசு சொத்துக்களை சேதப்படுத்தியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் முன்னாள் ஜனாதிபதி குற்றவாளி என 4 நீதியரசர்களும் அறிவித்தனர். இது தீர்ப்பிற்கு கண்டனம் வெளியிட்டுள்ள அமெரிக்க உச்சநீதிமன்றம் தீர்ப்பு நியாயமற்றது எனவும் கூறியுள்ளது. ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட முதலாவது பிரேசில் முன்னாள் ஜனாதிபதி இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2025 ஆசிய கிண்ண 20க்கு 20 கிரிக்கெட் தொடரில் ஹாங்காங் அணியுடனான போட்டியில் பங்களாதேஷ் அணி 7 விக்கெட்டுகளால் வெற்றியீட்டியது. அபுதாபியில் நேற்று நடைபெற்ற போட்டியில் 144 ஓட்டங்களை வெற்றியிலக்காக கொண்டு துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி 17.4 ஓவர்கள் நிறைவில் 3 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை அடைந்தது. முதலில் துடுப்படுத்தாடிய ஹாங்காங் அணி 20 ஓவர்கள் நிறைவில் 7 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 143 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது.
ලකුණු 41. සිෂාන් අලි ලකුණු 30යි. යසිර් සහ.
இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கின்ற இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். வணக்கம்.